எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக இந்த படம் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு காத்திருந்து, என்னை விட வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு. ஏன்னா என்னுடைய வளர்ச்சியை வந்து இந்த உலகத்தில் யார் ஃபஸ்ட்டு ரசிக்கிறாங்கன்னா என்னுடைய தாயாக தான் இருக்க முடியும். ரெண்டு மூணு தடவை டேட் மாற்றும் போதெல்லாம் அம்மா பட்ட அந்த வலி, நான் அருள்பதி சாருக்கு ஃபோன் பண்ண சொல்லும் போதெல்லாம் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சார், இது இந்த படம் எல்லாம் கூட எனக்கு சிவலிங்கா, அடுத்தது நம்ம ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. பட் பெரியவங்களுக்கு தெரியாது, அவங்க ரொம்ப இன்னோசன்ட் சார், இந்த படம் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் சார், என்ன பண்ணணும் சார் அப்படின்னு நான் அருள்பதி சார்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன். அதுதான் இப்போ சொன்னார் அவர். ஸோ இந்த படம் இப்போது பத்தாந்தேதி ரிலீஸுக்கு வந்திருக்கு. சரி, நெகட்டிவ் பற்றி அதிகமாக பேசவே வேண்டாம். எப்போ நெகட்டிவ் போவோம்னா பாசிட்டிவ் அதிகமாக எந்த இடத்துல சேருதோ நெகட்டிவ் தானாக போய்டும்னு சொல்லுவாங்க. நம்ம பாசிட்டிவை பற்றி மட்டும் பேசலாம். பாசிட்டிவ் என்னென்னா, இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே பாசிட்டிவான ஆளுங்க தான். அருள்பதி சார்லேருந்து, டாக்டர்லேருந்து, நம்ம சௌத்ரி சார்லேருந்து, டைரக்டர் எல்லாருமே வந்து இந்த படம் நல்லா வரணும்னு நினைக்கிறவங்க. இந்த படத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லை அருள்பதி சாருக்கெல்லாம், இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. பட் அவங்க வந்து அருள்பதி சார்லாம் ஒரு ரெண்டு வார்த்தையில் பேசி முடிச்சுட்டு போயிடுவார். அவரெல்லாம் வந்து இவ்வளோ வாழ்த்துறாருன்னா அது நான் பண்ண பாக்கியம் தான் நினைக்கிறேன். அவங்க வந்து அம்மாவை பற்றி பேசுகிறாங்க, அப்புறம் என்னுடைய படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறாங்க, நான் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. யாருமே இல்லாமல் இண்டஸ்ட்ரிக்கு தனி மரமாக வந்தேன். இப்போ நம்ம இத்தனை பேர் நம்மளுக்கு வாழ்த்துறதுக்கு கிடச்சிருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதேமாதிரி siva சார் வந்து பார்த்திங்கன்னா, டி siva சார் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு. எனக்கு ஏதாவது ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தால் கூட ஃபோன் பண்ணி பேசுகிறது அவர்கிட்ட தான். சார் இது ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், ஃபேன்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க சார், ஏன் என் படத்தை ஸ்டாப் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு புரியல சார் எனக்கு. ஒரு ஹீரோவாக என்ன சார் பண்ண முடியும்? இந்த படத்தில் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணும்போது தர்மம் வந்து லைஃப்பில் வந்து நம்மளை எப்பவும் ஜெயிக்க வைக்குன்றது தான் என்னுடைய கான்செப்ட். எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் அதில் வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் எடுத்து வைக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி இந்த mota siva ketta shiva படம் பூஜை போடும்போதே ஒரு கோடி ரூபா நம்ம வந்து கொடுக்கணும், அதுவும் நம்ம ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்கக்கூடாது, ஒரு நல்ல நிறுவனத்தில் கொடுத்து பண்ணணும்னு ஆனந்த விகடன் கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாக என் ட்ரஸ்ட்லேருந்து கூட இல்லாமல் ஒரு கோடி ரூபா கொடுத்து எல்லாருக்கும் அவங்களே ஒரு புக்கே ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சரி, இவ்வளோ பெரிய தர்மம் இருக்குது, ஏன் இந்த படம் இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. சரி, தர்மம் நீ பண்ணுறியா இல்லையா, இல்லை இதோட விட்டுறியான்னு கடவுள் சோதிக்கிறார் பாருன்னு அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸுக்கு வந்து அருள்பாய் சார்லாம் கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க பண்ணுங்க அப்படின்னு. நான் உடனே ஒத்துக்கிட்டேன். அவங்க சொன்னாங்க, நிறைய பேரை நாங்கள் பேசியிருக்கப்பா கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் உடனே ஒத்துக்கிட்டீங்கன்னு. ஒத்துக்கிறதுக்கு என்ன தான் சார் இருக்குது, இது என் பணமாக, இது என் இண்டஸ்ட்ரி எனக்கு கொடுக்குது, என் இண்டஸ்ட்ரி கஷ்டப்படுறாங்க, என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கஷ்டப்படுறாங்க, என் படத்தை வாங்கினவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நான் எப்படி சார் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும்? நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்காக கேட்கல சார், எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்காக கேட்குறீங்க. ஸோ அவங்க நல்லா இருக்கணும், படம் வாங்கணும்னு தான் உடனே ஒத்துக்கிட்டேன். இந்த படம் சம்பளம் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கூட நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன். சார், ஒரு ஹீரோவை என்னெல்லாம் பாசிட்டிவாக நம்ம பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கெல்லாம் மீறி நான் வந்து ராகவேந்திரா சுவாமியை ரொம்ப நம்புறேன் நான். ஸோ பாசிட்டிவாக நம்ம மற்றவங்க ஸ்டாப் பண்ணணும்னு அவங்க நினைக்கிட்டோம். நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நம்மளுக்கு யார் தீங்கு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கூட நம்ம நல்லதே நினைக்கணும்னு. சரி, இந்த ஒரே ஒரே ஒரு பிரச்சனையால் தான் இந்த படம் இவ்வளோ ப்ராப்ளம். ஸோ அந்த மனுஷன் கூட நல்லா இருக்கணும்னு நான் இந்த டைமில் நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த டீமுக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் குரூப் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆறு மாதமாக சம்பளமே இல்லாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக யார் யாருக்கும் நான் உதவி செஞ்சிட்ருக்கேன், அவங்களுக்கும் கண்டிப்பாக நான் உதவி செய்வேன்னு இந்த ஸ்டேஜில் இந்த படம் ரிலீஸ் ஆனோன்னு கூப்பிட்டு கண்டிப்பாக நான் பண்ணுவேன். நான் இதெல்லாம் விட இப்போ பார்த்தீங்கன்னா நான் மனசில் நினச்சிருந்தேன், இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த தர்மத்தை இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது, அடுத்தது இன்னும் நல்லா நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும். mota siva ketta shivaவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், சிவலிங்காவுக்கு நம்ம எதுவுமே ஹெல்ப் பண்ணவே இல்லையே, அதுலேருந்து அந்த படத்துலேருந்து ஏதாவது பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிங்க நிறைய பேர் இறந்துட்டுருக்காங்க. தினமும் ஒரு வீட்டில் ஒரு விவசாயி இறக்குறாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸாகவே வந்துட்டுருக்கு. அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் கூட நம்ம படிச்சிருப்போம். எனக்கு அதோடைய அது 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 வந்து கனெக்ட் ஆகலை எனக்கு. இப்போது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விவசாய சங்கத்துலேருந்து ஒரு ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து காமிச்சாங்க. அது அது பார்க்கும்போது அந்த அந்த ஸ்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப தாக்கத்தை உரு உருவாக்குச்சு. எப்படி வந்து எனக்கு இந்த பிரபாகரன் சார் பையன் ஸ்டில்லை பார்க்கும்போது எப்படி எல்லாருக்கும் ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சோ அந்த மாதிரி அவங்க ஃபேமிலியுடைய ஸ்டில்ஸ் எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. இது பாருங்கள், இந்த ஸ்டில் வந்து எனக்குள்ள ரொம்ப பாதிப்பு. அந்த ரெண்டு குழந்தைங்களை பாருங்களேன். விவசாயன்றது நம்மளுடைய பேஸு, அது இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க சேத்துல கால் வச்சா தான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும். ஸோ அப்படியாப்பட்ட குடும்பம் வந்து இந்த ஃபோட்டோ பார்த்ததுலேருந்து எனக்கு மனசே சரியில்லைங்க. ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்து அனுப்பிட்டேன் நான். அதுவும் நான் கொடுக்கல, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து கொடுங்கப்பா அப்படின்னு. பட் அப்பத்துலேருந்தே எனக்கு ஒரு வலி. அதுக்கப்புறம் அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க வராங்க, ஒரு பத்து குடும்பம் வராங்க. ஸோ அந்த இந்த இந்த அம்மா ஓகே, இந்த பக்கத்தில் இருக்க குழந்தைங்கள பாருங்களேன், அவங்க எங்கே படிப்பாங்க? இந்த விவசாயன்றது நம்மளுக்கு வந்து எவ்வளோ பேஸு, அந்த குழந்தைங்க படிப்பு செலவுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி பண்ணலான் இருக்கேன். அதுக்கப்புறம் ஃபண்டு லாரன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக ஃபண்டு கலெக்ட் பண்ணலான் இருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து நான் வைக்கிற அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சிவலிங்கா மூலியமாக ஒரு ஃபண்டு, எப்படி mota siva ketta shivaவுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தனோ, நாளைக்கு ஒரு ஃபண்டு இந்த விவசாயிகளுக்காக, அவங்க குடும்ப குழந்தைங்க படிக்கிறதுக்காகவும், அவங்களுக்கு ஒரு மாடு வாங்கி கொடுக்கறதுனால, இல்லை ஒரு டிராக்டர் வாங்கி கொடு. ஏன்னா அவங்க சாவறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையால் தான். ஸோ கடன் நீங்கள் தீர்த்து வைங்கன்னு நான் கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் கேட்க விரும்பலை. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் அரசியலை டச் பண்ண விரும்பலை, அரசியல் எனக்கு பிடிக்காது.
என்னால் முடிஞ்ச உதவி, எங்களால் ஸ்டூடெண்ட்ஸால் முடிஞ்ச உதவி, மக்களால் முடிஞ்ச உதவி, அப்புறம் நம்ம ப்ரொடியூசர்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டு ஃபண்டு கலெக்ட் பண்ணி உதவி செய்யலான் இருக்கேன். நாளைக்கு அதோடைய ப்ரெஸ் மீட் வச்சுருக்கேன், நீங்கள் வாங்க. நாளைக்கு எவ்வளோ நான் கொடுக்க போகிறேன், என்ன இது பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ண போகிறேன். ஸோ இந்த இடத்துல நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த mota siva ketta shiva என்னை ரொம்ப ரொம்ப பாதிச்சு இருந்தது. இந்த சந்தோஷமாக அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதால் இந்த ஸ்டில்ல தான் வந்து நான் தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்ட் ஓட்ட போகிறேன். நிஜமாக இந்த வழி எல்லாருக்கும் தெரியணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குடும்பம் வந்து இறந்துட்டுருக்கு. நம்ம ரத்தங்கள், இப்போ விவசாயின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய நம்மளுடைய சொந்தங்கள் இறந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து எல்லாருமே ஸ்டெப்ஸ் எடுத்து இது வந்து ஒரு ஒருத்தர் ஒரு பத்து ரூபா கொடுத்தா கூட பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதால் நாளையிலேருந்து இந்த ஒரு விவசாயிகளுக்காக இறங்கி பண்ணலான் இருக்கோம். ஸோ நாளைக்கு நான் எவ்வளோ நான் அந்த இதை அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆனால் இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகணும். இது வந்து யாருக்காகவே இல்லை, எங்கள் அம்மாக்காகவே இது பெரிய ஹிட் ஆகணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி வேண்டிக்கிறேன். உங்களை எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you very much.